நம்ம வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஆடியன்ஸ்க்குலாம் காமிக்கணும். எடுத்தோன்னே டக்குன்னு வாயில போட்டுறக்கூடாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சா நல்லாயிருக்கும். லெமன் ஜிஞ்சரில் இந்த மாதிரி ஒரு என்ன இதெல்லாம் நியாயமாக இருக்கா? கொஞ்சமாச்சு வயசாயிடுச்சுப்பா உனக்கு. நான் சொன்னல காந்தி கிளாஸ்மேட் தான். இது ரொம்ப டைட்டாக இருக்கா? அப்படியே பாஷ் பாஷாக வருது. அடா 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 அடா. ஏய் சாப்பிடல, சாப்பிடுங்க.
எல்லாம் டேஸ்ட் பண்ணல.
வயசாயிடுச்சு உங்களுக்கு வர வர. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Mannadi ஜோன் ஸ்ட்ரீட்டில் இருக்க தி கிரில் ஹப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்ததுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து வெரைட்டி ஆஃப் வந்து கிரில் சிக்கன்ஸ் கொடுக்குறாங்க. மெயினாக சவுதியில் கிடைக்கிற அல்பேக்னு ஒரு சிக்கன் இருக்கான். அதை டேஸ்ட் பண்ண தான் இவர் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இவர் சவுதியில் நிறைய அல்பேக் சாப்பிட்ருக்காரு. ஸோ அதுக்கு சிமிலராக இருந்ததுன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு எப்படி சொல்கிறேன் ஒரு சஜஷன்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இங்கே வந்து அல்பேக் சிக்கன் இங்கே கிடைக்குது. ஸோ நீங்கள் இதுக்காக சவுதிலாம் போகிறதில்ல, இங்கே வந்து தி கிரில் ஹப்பில் வந்து ட்ரை பண்ணலான்னு அதுக்காக வந்திருக்கோம். என்னப்பா போய் ட்ரை பண்ணிடலாமா?
கண்டிப்பாக கலாய்க்கலாம்.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நமக்கு உள்ளே போய் அல்பேக் சிக்கன் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாம். ஸோ கைஸ், இந்த ரெஸ்டாரண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்ஸில் சாப்பிட்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எண்ணி ஒரு 10-15 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைனியாக இருக்குது. பட் நிறைய இடத்துல வந்து ஒரு ஸ்பேஸ்லாம் கம்மியாக இருந்தாலும் food quality and food taste ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம் இவங்க இருக்க சிக்கன் அண்ட் ஸ்டார்டர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன பிரதர், போய் உட்காந்துலாம் வாங்க.
We will try
மொத்த டிஷ்ஷஸும் வந்துட்டுருக்கு. வா எந்திரிப்பா, டிஷ்ஷஸ் வந்துச்சுப்பா. உட்காந்துப்பா. So
Black pepper tikka,
black pepper tikka. ஓ பிளாக்காகவே இல்லை. இது சார் Al-Baek.
Albaik,
பா இதுதான் அல்பேக்கா? சிக்கன் இல்லையா? நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். மற்றதுல Bakri chicken,
barfi chicken, barfi
barfi chicken.
barfi chicken. O இதுதான் பர்ஃபி சிக்கனா?
crispy spinach,
crispy spinach இதுதான் நியூ டிஷ் இல்லை? ஓகே. இது sir golden delight.
golden delight,
Golden delight and crispy chicken தான் Spinach தான் நியூ டிஷ்ஷஸ் கரெக்டா?
crispy spinach.
ஓ ஸோ இதுதான். ஸோ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து நம்ம ஃபுட் பிளாக் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நார்மல் பண்ணிட்டு போகிறாங்க. பட் இந்த வந்து கிறிஸ்பி ஸ்பினேஷ்னு ஒன்று, இந்த பாலக்கீரை இருக்கு இல்லையா, அதில் வந்து சிக்கன் போட்டு கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குது அது. அண்ட் வந்து கோல்டன் டிலைட்டு. ஸோ இந்த ஒரு ஃபுட்டு, இது ரெண்டு வந்து இவங்களோட நியூ இன்வைட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இது நானே நியூவாக பார்க்குறது. கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஓகே.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக.
ஸோ ஓகே, ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அல்பேக் ட்ரை பண்ணலாம். ஸோ அல்பேக் ஓகே, ஷீக்கு வந்துச்சு, வச்சிருங்க.
அந்த ஷீக் வந்துச்சுப்பா.
ஸோ மட்டன் ஷீக்கும் வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட் நம்ம ஆல்ரெடி அப்படியே சொன்ன மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போகலாம்.
இதுவும் வந்து நியூ டிஷ்ஷு அவங்களுக்கு.
நியூ டிஷ்ஷா?
ஆமாம், பீஃப் இருந்தது,
மட்டன். ஆமாம், முதல்ல அவங்ககிட்ட வந்து மட்டன் ஷீக் இருந்தது. இப்போ வந்து முதல்ல பீஃப் ஷீக் இருந்தது, இப்போ மட்டன் ஷீக்.
இன்னும் பீஃப் ஷீக் இருந்தது.
இல்லைப்பா, அது பார்த்தோன்னே வாயிலாம் கூடுறது. சரி வாங்க, இதை ட்ரை பண்ணலாம் ஃபஸ்ட்டு. ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன போட்டிருக்காங்க, மைனஸ் போட்டிருக்காங்க. அண்டு மற்றதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா தெரிஞ்சிடும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. என்னது சார் இது? சீஸா அது? ஓகே, பார்க்க மைனஸ் மாதிரி இருக்குது, சீஸா அது. ஸோ சாப்பிட்டு பார்த்து தெரியும். அது என்ன சார்? Okay, barbecue. Okay, நான் கேட்ட மாதிரி பாதியே கொடுத்துறாங்க பார்பிக்யூ. ஸோ போலாமா? பிஸ்மில்லா.
வேற மாதிரி Indian Albaik, yes.
Indian Albaik.
இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு கூட்டு இது வந்து அல்பைக் வந்து சவுதி அரேபில் வந்து சிக்கன் அந்த கேஎஃப்சிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பட்டு இது வந்து இந்தியன் அல்பைக். இது மட்டனா சிக்கனா பீஃபா கரெக்டாக சொல்லுங்கள்.
இது சிக்கன் தான் அது.
சிக்கன் அல்பைக் உங்களை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அப்படியே அது வேறு மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதோட காஸ்ட் வந்து 150 ருபீஸ் தான். 150 ருபீஸு.
இல்லை, கொடுக்கலாம், அருமையாக இருக்கும்.
நான் அது மைனஸ் வந்துச்சா, மைனஸ் கிடையாது தான், சீஸ் தான். டேஸ்ட்டு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நம்மகிட்ட புது டிஷ் நம்ம ட்ரை பண்ணுவோம். இந்த ஸ்பினிச், அதாவது தமிழில் சொல்ல போனால் பாலக்கீரையில் சிக்கனை போட்டிருக்காங்க. என்னடா கீரையில் சிக்கனாக நினைக்காதீங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றவங்க யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்கள் வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க நாங்கள். ஸோ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. So let's try. Chicken வந்து அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க உள்ள. அது கூட வந்து இந்த பாலக்கீரை வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மும்பை சைடில் நிறைய பேர் பாலக்கீரை இந்த வடை பாவுக்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க கூட சாப்பிட்றதுக்கு.
This is இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது.
சேம் அதே மாதிரி. ஆமாம், சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்குது, நல்லா ஜூஸியாக கொடுத்துருங்க. இது வந்து ரெகுலராக நீங்கள் எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நார்மலாக வந்து சிக்கன் 65, அப்புறம் வந்து இந்த கிரில் சிக்கன்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சிக்கன் 65.
இதோட சிக்கன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேலே அந்த கீரையோட கீரைனா உங்களுக்கு வந்து அந்த வெஜிடேரியன் மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான இது. இது மஸ்ட்டாக ட்ரை பண்ணோம். ஜஸ்ட் இது பேருக்கு சொல்லணும்லாம் கிடையாது, உண்மையாகவே இது நல்லாயிருக்கு. இந்த கீரையோட சாப்பிடும்போது அது மேலே வந்து அந்த மிளகாலாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க போல இருக்கு. அந்த பச்சை மிளகாவோட அந்த வெதர்லாம் கூட தெரியுது. ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்குது. You can try this here. Sauce ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இது பேர் வந்து கோல்டன் சிக்கன் தான்.
Golden.
Golden chicken, right? Golden delight. இது பேர் கோல்டன் டிலைட். பேரே வாயில நுழைய மாட்டேங்குது. உள்ளே பார்த்தீங்களா க்ரீன் கலரில் ஒன்று வருது. மேபி சிக்கன் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஸோ அந்த க்ரீன் சட்னியோட நம்ம ட்ரை பண்ணுவோம். இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும்னு நினச்சேன் நான்.
இல்லை இல்லை, காரம் இல்லை.
ஏன்னா வந்து அந்த சிக்கன் வந்து ரெட் ரெடாக இருக்குது. அண்ட் உள்ள ஒரு பச்சை கலர் சிக்கன் வந்து இவங்க ஒரு கீமா மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் காரமாக இருக்கணும். காரமாக இல்லை, பட் அந்த பச்சை சட்னி வந்து அந்த மின்ட் சட்னி அதுக்குள்ளே வந்து பச்சை மிளகாலாம் போட்டிருக்காங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அதான் அப்படின்னா சிக்கனோட டேஸ்ட் வந்து அப்படியே டாமினேட் பண்ணுது எனக்கு தெரிஞ்சு.
இந்த சட்னி கூட நல்லா இருக்குது,
ஆமாம், இல்லை சட்னி இல்லாமல் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரியல் டேஸ்ட் வந்து இது டாமினேட் பண்ணுது அந்த சட்னி.
நல்லா இருக்கு.
அந்த சட்னி சூப்பராக இருக்குது. ஸோ பர்ஃபி சிக்கன் போகலாம். இதை எடுத்து பாருங்கள். ஸோ இதுலையும் கீமா போட்டிருக்காங்க, சீஸ் போட்டிருக்காங்க. இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம் பர்ஃபி சிக்கனில்.
ஓ, இதுவும் நல்லா இருக்குப்பா.
நல்லா ஸ்டஃபிங் நல்லா நல்லா இருக்கு.
இந்த ஸ்டஃபிங் தான் வேறு வேறு மாதிரி ஸ்டஃபிங் இருக்குது. இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. அது கொஞ்சம் சாஃப்டியாக இருந்தது அல்பேக்கு. திஸ் ரொம்ப வந்து இந்த எப்படி சொல்கிறது, நம்ம கிரில்லாம் போடணும்ல, ஷீக் கபாப்லாம் போடணும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டஃப்பு. நடுவில் வந்து டபுள் லேயராக இன்னொரு ஒரு சிக்கனை போட்டு அது வந்து ஒரு எல்லோயிஷாக இருக்குது. அண்ட் சீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் புது டிஷ் தான் ஆக்சுவலி.
இல்லை
நான் ஃபுட் பிளாக் ஸ்டார்ட் பண்ணி கூட நான் சாப்பிடல.
இல்லை இல்லை,
இதெல்லாமே நியூ நியூ டிஷ்ஷஸ் தான்.
மஸ்ட் ட்ரை இந்த பிளேஸ்.
ஸோ சீக், மட்டன் சீக், இதுவும் நியூ ஐட்டம். இந்த மூணு ஐட்டம் தான் நியூ ஐட்டம் உங்ககிட்ட. ஸோ மட்டன் சீக் அப்படிலாம் சாப்பிடாம கொஞ்சம் அப்படியே லெமனை போட்டு மட்டன் ஸ்மெல்லில் அந்த ராவான மீட் தெரியுது.
மேலே கொஞ்சம் நல்லா இருக்கு,
மாவு கம்மியாக இருக்குது.
அருமையாக இருக்குது.
அந்த மீட் வருது, மாவு அதிகமாக இல்லை ஆக்சுவலி. மீட் அதிகமாக வந்து சூப்பராக இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு இதில் கலரை பாருங்கள், க்ரீன் கலராக இருக்குது. நல்லா சூப்பராக நல்லா குக்காக இருக்குது. அப்படியே பாருங்கள், அப்படியே உடையுது பாருங்கள். நல்லா குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குப்பா. எல்லா ஃபுட்டுமே நல்லா இருக்கும். நல்லா இல்லைன்னு எதுவுமே வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. அவங்க இன்வைட் பண்ண அந்த மூணு நியூ டிஷ்ஷஸ் கூட சூப்பராக இருக்குது. என்ன தெரியுங்க, ஏதோ தொலைச்சி தர்ற மாதிரி.
இல்லை, டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க தெரிஞ்சுட்டு?
அது பார்க்குறேன் என்ன டேஸ்ட்டுன்னு. இல்லை, நம்ம சாப்பிட்ருக்கோம் இந்த ஷீஷ் கபாபெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கோம். அதுக்கு வந்து இது ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அதான் சொல்கிறது, மீட் நிறைய இருக்குது.
இந்த மீட் நிறைய
இதில் மீட் நிறைய இருக்குது, மாவு கம்மியாக இருக்குது.
அதுவும் மட்டனில் வந்து சூப்பராக இருக்குது.
அதனால நல்லா இருக்கும் அவருக்கு. ஏன்னா பீஃபில் தான் இருக்குமா. ஸோ மட்டனில் இவங்க இங்கே கொடுக்குறாங்க. Black pepper chicken. இது எந்த சைட்லேருந்து Black pepper தெரியல, இது மலாய் சிக்கன் மாதிரி தெரியுது நான் பார்க்கும்போது. அந்த Black pepper சிக்கனில் கொஞ்சம் வந்து அந்த பெப்பர்லாம் தூவி சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுவும் அடா ஜூஸ் பார்த்தீங்களா, அப்படியே ஊற்றுதுங்க. ஸோ இதை பாருங்கள், அப்படியே பாஷ் பாஷாக வருது. அடா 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 நல்லா ஊற்றுருக்காங்க. இதையும் அப்படியே ட்ரை பண்ணுவோம். உங்கள்கிட்ட இருக்கிற மசாலாஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து காரமே இல்லை ஆக்சுவலி. இது காரமே இல்லை. அந்த சீக் கபாப் காரமாக இருக்காது, அது காரமாக இருக்குது. இது காரமே இல்லை. டிஃப்ரெண்ட்டான மசாலாஸ் அண்ட் டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுவும் அது வெங்காயத்தையும் போடுவோம். சரி, நெக்ஸ்ட்டு இந்த கிரில் சிக்கன் சாப்பிடுவோமா? எடுப்போம் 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 எடுப்போம். தங்கடி ஒரு பெரிய வந்து லெக் எடுத்துருவோம். ஸோ இது கூட வந்து ஒரு ஆனியனை போடுவோம். ஆக்சுவலி இவங்க என்ன மேட்ருனா தெரியுமா? மேட்ருனா விஷயம், ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு பார்ட்டி இருக்குது, நீங்கள் வந்து ஒரு மட்டன் தாங்கடி, அதாவது லெக்கு சாப்பிட்ணும், ரான் சாப்பிட்ணும், இவங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.
இதுதான்
ப்ரீ ஆர்டர் பண்ணிடணும். ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா ஸோ உங்களுக்கு டெலிவரி கொடுப்பாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 வந்து 2500 மேக்ஸிமம்.
வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி.
வெயிட்டுக்கு தான், வெயிட் கம்மியாக இருந்தால் ஒரு 2000, வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் 2500, பட் மேக்ஸிமமே 2500 ருபீஸ் தான். ஸோ அந்த ஆப்ஷனும் இங்கே அவைலபிளாக இருக்குது. என்னப்பா அப்படியே அடிப்பா, அப்புறம் கொடுக்கலன்னு நீங்கள் கோச்சிப்பீங்க.
நான் நினச்சேன் நீ எனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சேன்.
அதுதான் தெரியும், கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் ஏதாவது சண்டை போடுவீங்க. நான் பரவாயில்ல, நீங்கள் வளர்கிற பையன், சாப்பிடுங்க நல்லா.
ம்
எப்படி இருக்கு?
நெருப்பு அந்த அந்த ஸ்மெல் நல்லா தெரியுது.
சார்கோல் ஸ்மெல்.
சார்கோல் ஸ்மெல் நல்லா தெரியுது. அதான் வரல டக்குன்னு எனக்கு. சார்கோல்
அதனால நான் இருக்க பக்கத்தில்.
எடுத்து கொடுக்க தான் பிடிச்சிருக்குது. சார்கோல் ஸ்மெல் நல்லா தெரியுதுங்க. சூப்பராக குக் ஆயிருக்கு. அண்ட் அதுவும் மசாலாஸ், மசாலா தான் மெயின் மேட்டர். என்ன சார் இது? Beef fall. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா தாட்சமகான் பொண்ணா கிடைக்கும். இவங்ககிட்ட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பீஃப் ஃபால், ஏன்னா ஷீக்கு ஃபாலு இது எல்லாமே வந்து ஈஸியாக கிடச்சிரும். பட் இந்த ஷீக்கில் வந்து மீட் நிறைய இருக்கிறதுனால ஸோ இங்கே ட்ரை பண்ணலாம். அதுவும் மட்டன், அது பீஃப் கிடைக்கும் உங்களுக்கு, மட்டன் கிடைக்காது நிறைய இடத்துல.
இல்லை, மட்டன் அது
ஸோ மட்டன்னா இங்கே இது பால். பால் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்தேன், இப்போது நான் காமிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கிட்ட பாருங்களேன், அப்படியே பாருங்க, உங்க கிட்ட வாங்களேன். இது உடையுது பாருங்களேன். இந்த மாதிரி பால் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, தாஷமகன் நகரம் இது கிடையாது. இந்த மாதிரி கிடையாது, ரப்பர் மாதிரியா இருக்கும் இருக்கு.
இது கிடையாது, தாஷமகால்ல இப்படி கிடையாது. அதான் மேட்ரு. பாருங்க, இது வந்து அப்படியே பூ மாதிரி பிரியுது. இது பாலே கிடையாது. அவ்வளோ சூப்பராக நல்லா குக் பண்ணியிருக்காங்க பாருங்க. உடையுது. ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக்காக அப்படிப்பா. இது நல்லா குக் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நேரம் குக் பண்ணியிருந்தாங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு அப்படியே பாஷ் பாஷாக ஆகுது. அப்படியே இப்படி பிரிச்சா வருது.
ஆஹா, இது சாப்பிட்டுனே இருக்கலாம் அப்படியே.
இது மாவு மாதிரி இருக்குப்பா. அது மாவு மாதிரி ஒன்றுமே இல்லை. பல்லு அதை பாட்டி கூட சாப்பிடலாம். அதை வேற மாதிரி பாரு.
ஆமா
இப்போ இதுலேயே இதை ஸ்டாரு. அவ்வளோ சாஃப்டியாக இருக்குது இந்த பால். நீங்கள் மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணணும்.
பா, ஒரு ஒரு டிஷ் வரப்போ ஒன்று ஒன்று சொல்றியப்பா நீ.
ஆமாம்ப்பா, டாமினேட் பண்ணுறது. நான் இவ்வளோ நீங்கள் சாப்பிட்ருக்க உங்கள் லைஃப் என்னை விட வந்து நீங்கள் ஒரு 60 வருஷம் பெரிய ஆள்.
இல்லை இல்லை இல்லை,
நீங்கள் அப்படி சாப்பிட்ருக்கீங்களா?
ஏன் 70 சொல்லுங்க,
ஏங்க உண்மையாக சொல்லுவாங்க, கேமரா முன்னாடி அப்புறம் மாட்டிப்பீங்க நீங்கள்.
70 சொல்லுங்கப்பா.
நீங்களாம் காந்தி கிளாஸ்மேட்டு, ஏதோ தப்பிச்சு ஓடிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, நான் கண்டிப்பாக சாப்பிடல, ஆனால் சூப்பராக இருக்கு.
கிடையவே கிடையாது. ஆமாம், அவ்வளோ அவ்வளோ டெண்டராக நல்லா ஒரு அப்படியே பாஷ் பாஷாக வருது. ரொம்ப சூப்பராக நல்லா குக் பண்ணி நல்லா கொடுத்துருக்காங்க. I'm happy. ஏன்னா பால்னாலே நமக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு வந்து வாயெல்லாம் வலிக்கும். இந்த பால் அப்படி கிடையாது, ரொம்ப இருக்குது. இதை பற்றி ரொம்ப புகழ்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே வேற மாதிரி
ஏன்பா இதே சாப்பிட்டுருக்குற நீ?
நல்லா இருக்குப்பா. நீ சாப்பிட்ற விட்டா அதனால் நீங்கள் மற்றதெல்லாம் ஓட்டுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் ஒரு 6:30 7 o'clock வந்தீங்கன்னா தாராளமாக சாப்பிட்டு போகலாம். கொஞ்சம் டைனி பிளேஸ். நான் வீடியோவில் முதல்ல சொன்ன மாதிரி தான் பிளேஸ் டைனியாக இருந்தது. நான் நிறைய இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இடம் சின்னதாக இருந்தாலும் ஃபுட்டு சூப்பராக இருக்கும். அது இங்கேயும் வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு. இடம் சின்னது, இடம் மேட்ரே இல்லை, ஃபுட்டு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இது வந்து பேருக்கலாம்.
Place doesn't matter, place doesn't matter, food நல்லா இருக்கு, எக்ஸலண்ட்.
Place doesn't matter, English. ஆமாம் ஆமாம், அதில் வந்து இன்னுமே குறைலாம் கிடையாது. சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒன் மோர் ஐட்டம் இதானா? ஏ ஃபைனலாக கொடுங்க சார்.
காமெடியை சாப்பிட அப்படியே
ட்ரிங்க் பண்ணி பாருங்க. இது கூட
Anna.
Lime and ginger. சரி, ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ கொடுத்துருக்காப்புல. லைமன் ஜிஞ்சர்னு அடிக்கிறீங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைமன் ஜிஞ்சரில் இந்த மாதிரி ஒரு என்ன இதெல்லாம் நியாயமாக இருக்கா கொஞ்சமாச்சு? வயசாயிடுச்சுப்பா உனக்கு. நான் சொன்னல காந்தி கிளாஸ்மேட் தான். இது ரொம்ப டைட்டாக இருக்கா? ஓப்பன் பண்ணா ஏய் அதனால தான் கொடுத்தீங்களா? ஓவர் டைட்டாக இருக்கு பாஸ். இவர் பாத்தீங்களா கேடி, செம்ம கேடி நீங்கள். ரொம்ப டைட்டாக இருக்குங்க அது, ஓப்பன் பண்ண முடியல. இது நல்லா தெரியுதுப்பா, இது சூப்பராக இருக்குப்பா. அது ஏதாவது சால்ட்டியாக இருக்குது லைட்டாக. அண்ட் ஜிஞ்சர் தெரியுது, லெமன் தெரியுது, அவங்க போட்டிருக்கிறது எல்லாமே தெரியுது. லைட்டாக சால்ட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது.
It's 100% original
100% ஒரிஜினலில் போட்டிருக்கிறது நல்லா இருக்குது. சால்ட்டியாக சூப்பராக இருக்குது.
and vitamin C.
Vitamin C ஒரேடியாக சொல்கிறேங்க, ஒன்றுனா சொல்லாதீங்க. நான் பேசும்போது தான் பேசுவீங்களா?
இல்லை, எனக்கு தெரியுது இங்கே, அதனால சொல்கிறேன்.
இங்கே வந்து நான் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பீஃபா? பீஃப் ஷீக். இது வந்து பீஃப் ஷீக்குங்க. ஸோ இதுவும் வந்து க்ரீனிஷாக இருக்குது. அது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது, இது வேறு மாதிரி இருக்கா?
அது மட்டன்
மட்டன்றால வேறு மாதிரி இருக்குது. ஸோ லெமன் போடணும்பா, லெமன் போடணும்பா.
இல்லைப்பா, எல்லாமே இல்லாமல் சாப்பிட்றேன்ப்பா.
லெமன் வேணாமா? ஓகே, சரி லெமன் எல்லாமே சாப்பிடுவோம். ஸோ ஷீக் இந்த மாதிரி கலரில் இருக்குது. நம்ம வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஆடியன்ஸ்க்குலாம் காமிக்கணும். எடுத்தோன்னே டக்குன்னு வாயில போட்டுறக்கூடாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
பா, நீ பண்ணுற, நீ பண்ணு போடுப்பா, நான் சாப்பிட்றேன்ப்பா, உனக்கு என்ன பிரச்சனை?
ஓ, இந்த ஹரியாரி ஃப்ளேவரு, ஹரியாரி பீஃபு, ஹரியாரி ஃப்ளேவர் சூப்பராக தெரியுது.
நல்லா இருக்கு.
அற்புதமான பீஃபுங்க. மீட் நல்லா தெரியுது இதில். அண்ட் அந்த பச்சை மிளகாதோட விதெல்லாம் நிறைய தெரியுது. அதுலேயும் தெரிஞ்சுது, இதுலேயும் தெரிஞ்சுது. டேஸ்ட் வைஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது. மெயினாக என்னென்னா இதில் பாருங்கள், பச்சை மிளகா தெரியுதா உங்களுக்கு?
அதுதான்
பாருங்கள், பச்சை மிளகா பாருங்கள். வாவ், இதுதான் மெயின் மேட்ரு. பச்சை மிளகா அப்படியே தெரியுது பாருங்கள். அந்த காரத்தோடு சாப்பிடும்போது அரைச்சி போட்ட பச்சை மிளகா இருக்கும், அந்த விதையோட சூப்பராக இருக்குங்க. அண்ட் நிறைய மாவு இல்லை, அதனால தான் ஓனர் பின்னாடி நிற்கிறாரு. அவன் நினைக்கலாம் இவன் நம்ம நிற்கிறதுக்காக சொல்கிறான், இல்லை உண்மையாகவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ கைஸ், நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். உங்களுக்கு இந்த கடையை நான் வந்து மஸ்ட் மஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் நான்வெஜ் லவராக இருந்தால் ஒரு தடவை வந்து இந்த கடையில் வந்து இந்த பர்ஃபி சிக்கனாக இருக்கட்டும், அந்த ஸ்பினிச் சிக்கனாக இருக்கட்டும், ஸ்பினிச் ஃப்ரைட் சிக்கன், அப்புறம் வந்து இந்த அல்பேக்கு, இதெல்லாம் வந்து இந்த கடையில் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும் மஸ்ட்டாகவே. ஏன்னா இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். இந்த ஃபால் சிக்கன்லாம் கிடைக்கும். பட் இந்த ஃபால் வந்து எனக்கு தெரிஞ்சு Chennai யில் எங்குமே கிடையாது, இங்கே மட்டும்தான். இங்கே வந்து மெயினாக அந்த ஃபால் சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா எனக்கு கேளுங்க, அவ்வளோ சூப்பராக குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இந்த கடையோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். டைமிங், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சாப்பிட்டது எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டு. நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம்.
ஓகே.
100% வந்து சாப்பிடலாம்.